வணக்கம் நண்பர்களே. இன்றைய அனுபவம் பேசுகிறது பகுதியில தமிழ் வரலாறு மற்றும் பாரம்பரியம் குறித்து தனது எண்ணற்ற பணிகளுக்காக மிகவும் பாராட்டப்படும் புகழ்பெற்ற தொல்லியல் அறிஞர் ஐயா டாக்டர் சாந்தலிங்கம் அவர்கள் தமிழே திராவிடம்ங்கிற தலைப்புல உரையாற்ற இருக்காரு. இன்றைய காலகட்டத்தில் திராவிடமும் தமிழும் வெவ்வேறா, தமிழிலிருந்து தான் கன்னடம் அல்லது பிற தென்னிந்திய மொழிகள் வந்ததா அப்படிங்கிற பல குழப்பத்துக்கு இந்த உரை மிகச்சிறந்த பதிலா இருக்கும். மறக்காம இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. உங்களுடைய உறவினர்கள், உங்கள் குழந்தைகள் எல்லோருக்கும் இதை பகிருங்க.
இன்று திராவிடம் என்ற சொல் மிகப்பெரிய விவாதத்திற்கு உரிய சொல்லாக மாறிப்போயிருக்கிறது. திராவிடம் என்ற சொல் எப்போது அறிமுகப்படுத்தப்பட்டது என்பதிலேயே பலரும் குழம்பி போயிருக்கிறார்கள். பெரும்பாலும் சொல்லக்கூடியவர்கள் கால்டுவெல் அவர்களால் தான் திராவிடம் என்ற சொல் தரப்பட்டது என்று ஒரு கருத்தை சொல்லுகிறார்கள். அது மட்டுமல்ல, அதை அடிப்படையாக கொண்டு தந்தை பெரியார் அவர்கள் திராவிடர் கழகத்தை ஆரம்பித்தார். பிறகு அவருடைய வழித்தோன்றல்கள் பல்வேறு இயக்கங்களை திராவிடம் என்ற பெயரால் தொடங்கினார்கள். எனவே திராவிடம் என்பதற்கு ஆய்வு மிகவும் அற்பமான ஆய்வு என்று அவர்கள் கருதி கொண்டிருக்கிறார்கள். இதில் நாம் நினைக்க நினைத்து பார்க்க வேண்டிய ஒரு செய்தி, நமது நாட்டினுடைய தேசிய கீதத்திலேயே திராவிடம் என்ற சொல் இருக்கிறது. திராவிட உத்கல வங்கா என்று எல்லோரும் இசைத்து கொண்டிருக்கிறோம். அந்த திராவிடம் என்ற சொல்லுக்கு தென்னகம் என்றுதான் பொருள், திராவிட நாடு என்றுதான் பொருள். ஆனால் என்னை பொறுத்தளவில் ஒரு தொல்லியல் ஆய்வாளனாக நான் இதை பற்றி பேசுகின்ற போது திராவிடம் என்ற சொல் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட சொல் என்பதை சான்றுகளோடு நான் உங்களுக்கு சொல்ல நினைக்கிறேன். இந்தியாவில் கிமு முதல் நூற்றாண்டில் எழுந்த ஒரு நூல் சமவயங்க சுத்த என்ற சமண நூல். அந்த நூலிலே இந்தியாவில் அப்போது வழக்கத்தில் இருந்த பதினெட்டு வகையான எழுத்துக்களை பற்றிய ஒரு பட்டியலை அந்த நூல் கொடுக்கிறது. அதிலே பம்மி என்பது முதலாவதாகவும் தமிழி என்பது பதினேழாவது எழுத்தாகவும் அந்த பட்டியலிலே பார்க்கிறோம். பம்மி என்பதைத்தான் பிற்காலத்திலே பிராமி என்று சொன்னார்கள். அந்த பிராமி என்ப என்ற எழுத்து பிரம்மனால் உருவாக்கப்பட்டது என்ற கருத்திலே சொல்லப்பட்டது.
சமண சமயத்தை சார்ந்தவர்கள் தங்களுடைய சமண சமயத்தில் பிராமி என்ற ஒரு பெண் தெய்வம் இருந்தாள். அந்த பெண் தெய்வம்தான் அந்த எழுத்தை கண்டுபிடித்தாள் என்று சொல்லி அவர்கள் அந்த கருத்தை பிராமி என்ற கருத்தை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் உண்மையிலேயே அந்த பட்டியலில் உள்ள பெயர் பம்மி, பம்பி என்பதுதான். இது ஒரு புறம் இருக்க, அடுத்த ஒரு நூறு நூறு ஆண்டுகள் கழித்து லலித விஸ்தரம் என்ற ஒரு பௌத்த நூல் தோன்றியது. அந்த நூலில் அப்போதைக்கு இந்தியாவிலே வழக்கத்தில் இருந்த அறுபத்தி நான்கு வகையான எழுத்துக்களின் பட்டியலை கொடுத்தது. அதிலே முதல் வகையாக பிராமி என்பதும், பட்டியலில் பனிரெண்டாவது எழுத்து வகையாக திராவிடி என்ற சொல்லும் பயன்படுத்தப்பட்டது. ஆனால் தமிழி என்று ஏற்கனவே நாம் பார்த்த அந்த சொல் இல்லை. எனவே ஒரு நூற்றாண்டு காலத்திலேயே கிபி முதல் நூற்றாண்டு, கிபி கிமு முதலிருந்து கிபி நூற்றா முதல் நூற்றாண்டிலேயே தமிழி என்ற சொல்லினுடைய மாற்று சொல்லாக திராவிடி என்ற சொல் இந்தியாவிலே வழக்கத்திற்கு வந்துவிட்டது. எனவே என்னை பொறுத்தளவில் குறைந்தபட்ச கால அளவு என்பது இந்த திராவிடம் அல்லது திராவிடி என்ற சொல்லுக்கு ரெண்டாயிரம் ஆண்டு என்று சொல்ல முடியும். ஆனால் அதற்கு முன்னால் இருக்கக்கூடிய சான்றுகளை நாம் ஆய்வு செய்து பார்த்தால் மகாபாரதத்திலே திராவிடா என்று சொல் வருகிறது. மேகலா என்று ஒரு பெண்ணை அழைத்து திராவிட தேசத்து அரசர்கள் பிராமணர்களை எதிர்த்து வாழ்கின்ற காரணத்தாலே அவர்கள் சத்திரியத்தன்மையை இழந்து விட்டார்கள் என்று ஒரு ஸ்லோகம் சொல்லுகிறது. எனவே அப்போ என்றால் மகாபாரத காலத்தை நீங்கள் இப்போது நமது வரலாற்று ஆசிரியர்கள் கிமு ஒன்று ரெண்டு என்று வரையறை செய்கிறார்கள். எனவே அப்போது வழக்கத்தில் இருந்த காரணத்தால் தான் மகாபாரதத்திலே அந்த சொல் ஆளப்பட்டிருக்கிறது. எனவே அதனுடைய காலத்தின் முன்னோட்டத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அது மட்டுமல்ல, வேதத்திற்கு பிரமாணங்கள் எழுந்தன. வேத காலம் என்று ஒரு மிகப்பெரிய காலத்தை கிமு ஆயிரத்தி ஐநூறுக்கு முன்பாக சொல்லுகிறார். அதை புரிந்து கொள்வதற்காக பிரமாணங்கள் என்று சில பிரமாணங்கள் எழுதினார்கள். சதபத பிராமணம் என்று ஒன்றை சொல்லுவார்கள். அந்த சதபத பிராமணத்தில் திராவிட பதி, திராவிட பதி என்று ஒரு சொற்றொடர் வருகிறது. அதாவது பாண்டிய நாட்டிலே நிலந்தருதிருவிற் பாண்டியன் என்ற ஒரு முதல் மன்னன் இருந்தான். அவனுக்கு திராவிட பதி என்று பெயர் இருந்ததாக நாம் சொல்லவில்லை, தமிழர்கள் சொல்லவில்லை, தமிழ் இலக்கியம் சொல்லவில்லை, சதபத பிராமணம் குறிப்பிடுகிறது. எனவே திராவிடம் என்ற சொல்லினுடைய தொன்மையை வெறும் எல்லிஸ் காலத்திற்குள்ளேயோ கால்டுவெல் காலத்திற்குள்ளேயோ அடக்க நினைப்பது மடமை என்பதை ஒரு தொல்லியலாளனாக நான் வலியுறுத்தி சொல்கிறேன்.
அதற்கு பிறகு தொல்லியல் சான்றுகளை நாம் எடுத்துக்கொண்டோமானால், அண்மையிலே கிடைத்த ஒரு உஸ்பெகிஸ்தான் பகுதியிலே அகழாய்வு மேற்கொண்டிருக்கிறார்கள். அந்த அகழாய்விலே கிடைத்த ஒரு பானை ஓட்டிலே திராவிட விகாரா என்று ஒரு தொடர் இருக்கிறது. பிராமி எழுத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. அப்படியானால் அதனுடைய காலத்தை கிமு ஐநூறு என்று கணித்திருக்கிறார்கள். கிமு ஐநூறிலேயே தமிழ்நாட்டைச் சேர்ந்த வணிகர்கள் அல்லது திராவிட நாட்டைச் சேர்ந்த வணிகர்கள் அந்த பகுதிக்கு போயிருக்கிறார்கள். அங்கே விகாரை என்று சொல்லக்கூடிய ஒரு கோயிலை அல்லது பௌத்த விகாரத்தை கட்டியிருக்கிறார்கள் என்பதை இந்த தொல்லியல் சான்று நிரூபிக்கிறது. இதை தமிழ்நாட்டைச் சேர்ந்த அறிஞர்கள் சொல்லவில்லை, வேறு பிற சார்புடைய அறிஞர்கள் என்று நினைக்கக்கூடியவர்கள் யாரும் சொல்லவில்லை. சிங்கப்பூரிலிருந்து ஒரு நூல் வெளிவந்திருக்கிறது. சிங்கப்பூருக்கு வந்தவர்களும் நிலைத்தவர்களும் சென்றவர்களும் வேர் விட்டவர்களும் சென்றவர்களும் என்று ஒரு மிகப்பெரிய நூலிலே இந்த குறிப்பை ஒரு கட்டுரையிலே ஆசிரியர் குறிப்பிடுகிறார். எனவே இதனுடைய காலத்தை ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டு என்று இதை இந்த சான்றை மட்டும் திராவிடத்தினுடைய காலத்தை நிரூபிக்கிறோம். இதுபோல ஹெரோடோட்டஸ் என்று ஒரு ஒருவரை வரலாற்று ஆசிரியரை சொல்லுவார்கள். அவர் கிமு ஐநூறிலே ஆட்சி செய்தவர். என்னுடைய அவருடைய குறிப்பிலும் கூட திராவிடம் என்ற சொல் வருகிறது. சரி, இந்த திராவிடம் என்ற சொல் எதனுடைய மாற்றுச் சொல் என்பதை கண்ணபிரான், ரவிசங்கர் கண்ணபிரான் என்ற ஒரு தமிழறிஞர் ஒரு நூலிலே குறிப்பிடுகிறார். அதாவது உலகத்தில் பல்வேறு நாடுகளின் பெயர்கள் வெவ்வேறு விதமாக ஒலிக்கின்றன. ஆனால் அதை எல்லோரும் ஒரே மாதிரியாக ஒலிப்பதில்லை. எடுத்துக்காட்டாக சீனம் என்பதை ஜியோனோ என்று அவர்கள் சொல்லால் குறிப்பிடுகிறார்கள். ஆனால் நாம் தமிழர்கள் அதை நமக்கு வசதியாக சீனம் என்கிறோம். ஜாவா என்பதை நாம் சாவகம் என்கிறோம். பார்சா என்பதை பார்சி என்கிறோம். கடா என்பதை கடாரம் என்கிறோம். எல்லாவற்றிலும் அம் விகுதி சேர்த்து சேர்த்து தமிழர்கள் சொல்லுகிறார்கள். இதைத்தான் இதுபோலத்தான் தமிழ் அல்லது தமிழம் என்பதை திரமிளம் அப்படி என்று சொன்னார்கள். பிறகு அதுவே திரமிளம் திராவிடி என்று ஆகிவிட்டது. எனவே இதைத்தான் திசைச்சொல் என்று தொல்காப்பியர் சொல்வதாக ரவிசங்கர் கண்ணபிரான் கூறுகிறார். எனவே நமதை நம்மை பொறுத்தளவில் தமிழ் என்பதன் மாற்றுச் சொல்லாக திராவிடம் இருக்கிறது. எனவே தமிழே திராவிடம் என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கருத்து என்பது என்னுடைய கருத்து. இதற்கு வேறு சான்றுகளை நாம் பார்த்தால், கிபி நான்கு ஐந்தாம் நூற்றாண்டைச் சேர்ந்த ஒரு ஒரு செப்பேடு, ஆந்திர தேசத்திலிருந்து கிடைத்த சாளுக்கியருடைய செப்பேட்டிலே ஒரு குறிப்பு வருகிறது. சமண துறவி ஒருவருக்கு திராவிட தேசத்திலே ஒரு நாட்டிலே சில ஊர்களை தானமாக கொடுத்தான். புரிசை நாடு என்ற ஒரு நாட்டிலே ஒரு சமண துறவிக்கு, அது அந்த புரிசை நாடு எங்கிருந்தது? திராவிட தேசத்தில் இருந்தது. அங்கே நிலத்தை கொடுத்தான் என்று ஆறு ஏழாம் நூற்றாண்டைச் சேர்ந்த ஒரு ஆந்திரத்து செப்பேடு, சாளுக்கிய மன்னன் கொடுத்த செப்பேடிலே குறிப்பு வருகிறது. சரி, அந்த புரிசை நாடு என்பது இன்றைய காஞ்சிபுரம்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய புரிசை. இப்போது கூட புரிசை கண்ணப்ப தம்பிரான் என்று ஒருவரை நாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கிறோம். அவர் இப்போது இல்லை என்று நினைக்கிறேன். அவர் ஒரு நாட்டுப்புற ஆடற் கலைஞர். அண்மையிலே கூட அவருடைய வாரிசு ஒரு க புரிசை தம்பிரானுக்கு சாகி நமது பத்மஸ்ரீ பட்டம் கொடுத்திருப்பதையும் நாம் நாம் பார்த்தோம். எதற்கு இந்த புரிசை என்ற நாடு காஞ்சிபுரத்தை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கிறது. எனவே இந்த காஞ்சிபுரம் தான் திராவிட தேசம் என்பதை அந்த தமிழ்நாட்டினுடைய ஒரு பகுதியாக காஞ்சிபுரத்தை கொண்டு அதுதான் திராவிட தேசம் என்று அந்த செப்பேடு மூலமாக பார்க்கிறோம். இன்னொரு செப்பேடு, இந்த திராவிட தேசத்தை மூன்று அரசர்கள் ஆட்சி செய்தார்கள், சேர சோழ பாண்டியர்கள் ஆட்சி செய்தார்கள் என்று அந்த ஒரு குறிப்பு ஒரு செப்பேட்டிலே வருகிறது. அந்த செப்பேடு வெளியிடப்பட்ட காலம் மூன்றாம் நந்திவர்மனுடைய காலம். எனவே அந்த பெயர் எனக்கு உடனடியாக நினைவுக்கு வரவில்லை. எனவே அந்த செப்பேட்டிலும் கூட இது சொல்லப்படுகிறது. நீலகண்ட சாஸ்திரியார் நமக்கு நமது வரலாற்று மாணவர்கள் அனைவருக்கும் தெரிந்த ஒரு பெயர். அவர்தான் இந்த சோழாஸ் என்ற மிகப்பெரிய அவருடைய வாழ்நாள் சாதனை என்று சொல்லக்கூடிய ஒரு நூலை வெளியிட்டிருக்கிறார். அவர் தன்னுடைய அந்த நூலிலே இரண்டு மூன்று இடங்களிலே ராஜேந்திர சோழனை பற்றி சொல்லுகின்ற போது, அவன் ஆட்சி செய்த பகுதிகளை சொல்லுகின்ற போது திராவிடம், திராவிட நாடு என்ற பகுதி என்ற சொற்களை பயன்படுத்துகிறார். எனவே இவற்றையெல்லாம் இது நான் நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த தொடர்கள், இந்த சான்றுகளெல்லாம் நான் சேகரித்திருக்கிற சான்றுகளினுடைய ஒரு பகுதி தான். இன்னும் பல சான்றுகள் இருக்கின்றன. எனவே இவற்றையெல்லாம் வைத்துக்கொண்டு நாம் இன்று நமது அரசியல்வாதிகளோ அல்லது விவாதத்து விவாதம் செய்யக்கூடியவர்களோ திராவிடம் என்ற சொல்லை ஒரு ஒவ்வாமை சொல்லாக கருதி அதனுடைய காலத்தை குறைத்து மதிப்பிடுவதும் அதை இன்றைய அரசியலோடு ஒப்பிட்டு பேசுவதும் சிறந்த ஆய்வாக இருக்க முடியாது. இந்தியாவினுடைய மிகச்சிறந்த ஆய்வாளராக கருதப்படுபவர் ரோமிலா தாப்பர் என்ற ஒரு அம்மையார். இன்று வாழுகின்ற ஒரு நம்மிடையே வாழுகின்ற அறிஞர்களிலே மிகச்சிறந்த அறிஞர். அவர் தன்னுடைய ஆய்வுகளிலே பல சமஸ்கிருத சொற்களின் மூல வேர் சொற்கள் தமிழிலே இருக்கின்றன.
வேறு எந்த மொழியிலும் இருப்பதாக தேடி தேடி களைத்தவர்கள் கடைசியிலே தமிழிலே அந்த மூலச் சொற்களை எல்லாம் கண்டறிந்தார்கள். எனவே அவையெல்லாம் திராவிட சொற்களாக இருக்க முடியும் வேண்டும் என்று அவர் குறிப்பிடுகிறார். அதுபோல தமிழ்நாட்டைச் சேர்ந்த தேப்போ மீனாட்சி சுந்தரனார் என்பவர் மிகச்சிறந்த மொழியியல் அறிஞர். அவரும் தன்னுடைய ஆய்வுகளை பரோ யமனோ போன்ற மேலை நாட்டு அறிஞர்களின் ஆய்வுகளோடு ஒப்பிட்டு தமிழினுடைய மூலச் சொற்கள், வேர் சொற்கள், பல நூற்றுக்கணக்கான சொற்கள் இன்றைய சமஸ்கிருதத்திலே இருக்கின்றன. எனவே சமஸ்கிருதத்திற்கே வேர் சொற்களை கொடுத்த ஒரு மொழி மிக தொன்மையான மொழி என்று தமிழை அவர் குறிப்பிடுகிறார். தமிழ்நாட்டை பொறுத்தளவில் மதுரையில் கிபி நானூற்றி எழுபதில் வஜ்ரநந்தி என்ற ஒரு சமணத்துறவி திரமிள சங்கம் என்று ஒரு சங்கத்தை நடத்தினார் என்ற ஒரு குறிப்பு இருக்கிறது. எனவே அவர் தமிழ் சங்கம் என்பதைத்தான் திரமிள சங்கம் என்ற பெயராலே நடத்தினார் என்று நாம் கருதுகிறோம். அது தவிர கிபி ஒன்பதாம் நூற்றாண்டிலே பிறந்த ஆதிசங்கரர், அவர் கேரளாவிலே காலடி என்ற இடத்திலே பிறந்ததாக நாம் அறிகிறோம். அவர் பிறந்த இந்த காலடி என்ற ஊரிலே அவருடைய பெயரால் ஒரு அருங்காட்சியகம் வைக்கப்பட்டிருக்கிறது. அதிலே அவர் கிபி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டிலே பிறந்ததாக ஒரு குறிப்பு இருக்கிறது. எனவே எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டிலே பிறந்து ஆதி ச சங்கரர் என்று பெயர் பெற்ற அத்வைதம் என்ற ஒரு தத்துவத்தை கொடுத்த அவர் திராவிட சிசு என்று ஒரு சொல்லை பயன்படுத்துகிறார். திருஞான சம்பந்தரை குறிப்பதற்காக திராவிட சிசு என்று சொன்னதாக சொல்லுவார்கள். ஆனால் வேறு சிலர் அவரை திருஞான சம்பந்தரை சொல்லவில்லை, ஆதிசங்கரரே திராவிட சிசு என்று தன்னை சொல்லிக்கொண்டார். அவர் சௌந்தரிய லகரி என்ற ஒரு நூலிலே இந்த சொல்லை குறிப்பிடுகிறார் என்று சொல்லுவார்கள். நமக்கு பிரச்சனை திராவிட சிசு யார் என்பதல்ல. திராவிடம் என்ற சொல்லை கிபி ஒன்பதாம் நூற்றாண்டிலே ஆதிசங்கரர் பயன்படுத்தியிருக்கிறார். எனவே அது மற்றவர்கள் கருதுவது போல இன்றைய நேற்று பயன்படுத்திய சொல் அல்ல. அதுபோல வைணவத்திலே இப்போது தென்கலை வடகலை என்று இரண்டு பிரிவுகள் அவ்வப்போது மோதிக்கொள்ளுவதை நாம் நாள்தோறும் பார்க்கிறோம். இந்த தென்கலை வைணவர்கள் நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை தங்களுடைய வேதமாக கருதக்கூடியவர்கள். நாதமுனி என்று சொல்லக்கூடிய ஒரு துறவி, ஒரு சமண வை வைணவ பெரியார், கிபி ஏழாம் நூற்றாண்டிலே வாழ்ந்தவர். இந்த நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை திராவிட வேத சாகரம் என்று சொல்லுகிறார். திராவிட வேதங்களின் கடல் என்று சொல்கிறார். அது தவிர இன்னும் சிலர் இந்த திராவிடம் என்ற சொல்லுக்கு இன்னும் சில முன் இதற்கு முந்திய கால எல்லையை கொடுப்பதாக பல சான்றுகளை நாம் பார்க்கிறோம். எனவே இது போன்ற பல்வேறு உலக அறிஞர்களும் இந்திய அளவிலான அறிஞர்களும் தமிழ்நாட்டு அளவிலான அறிஞர்களும் சொல்லக்கூடிய ஒரு சொ ஒரு முடிவு, திராவிடம் என்பது மிக தொன்மையான சொல், தமிழ் என்பதன் மாற்றுச் சொல். பாவாணர் சொன்னது போல தமிழ் என்பதை சரியாக உச்சரிக்க முடியாதவர்கள் திரா திரமிழ, தமிழ, திராவிட என்று சொன்னார்கள். இதற்கு இன்னும் சில சான்றுகள் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இலங்கையிலே ஏராளமான தமிழ் கல்வெட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. அங்கே தமிழ் என்பது சொல்வதை தமிழ, தமிட என்று பல கல்வெட்டுகளிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள் என்று அந்த இலங்கை நாட்டைச் சேர்ந்த பத்மநாபன் என்ற பேராசிரியர் தன்னுடைய ஆய்வுக் கட்டுரைகளிலே குறிப்பிடுகிறார். எனவே இவற்றையெல்லாம் ப வைத்து பார்க்கின்ற போது தமிழ் என்பது மிக தொன்மையான மொழி. இன்றும் கூட நமது பிரதமர் போகின்ற இடங்களிலெல்லாம் தமிழ் மிக பிறந்த தொன்மையான மொழி வழங்கக்கூடிய தமிழ்நாட்டை உள்ளடக்கிய இந்திய தேசத்திலிருந்து வருகிறேன் என்று பெருமையோடு சொல்லிக் கொள்கிறார். அப்படிப்பட்ட தமிழ் தமிழ்நாட்டு இந்தியாவின் தொன்மையான மொழி. நான் பேராசைப்பட்டு உலகத்தினுடைய தாய்மொழி என்று சொல்வதற்கு வரவில்லை. இந்தியாவில் இருக்கக்கூடிய மொழிகள் அனைத்திற்குமான முன்னோடியான ஒரு மொழி. இதை சிலர் புரோட்டோ டிராவிடியன் என்று ஒரு சொல்லால் குறிப்பிடுகிறார்கள். புரோட்டோ டிராவிடியன் என்று ஒரு எழுத்து வகை இருந்தது. அந்த எழுத்திலிருந்து தமிழ் தோன்றியது. அதுபோல கன்னடமும் தெலுங்கும் மலையாளமும் தோன்றியன என்று ஒரு சிலர் குறிப்பிடுகிறார்கள். அதை நான் மறுக்கிறேன். அப்படியாக ஒரு புரோட்டோ டிராவிடியன் எழுத்து இருந்திருந்தால் அதனுடைய இன்றைய வடிவம் என்ன, எங்கே போனது? ஒரு தாய் மொழியிலிருந்து கிளைத்த மொழிகள் வாழுகின்ற போது அந்த தாய்மொழி எங்கே போனது என்று ஒரு கருத்து இருக்கிறது. ஆனால் இப்போது நமது தொல்லியல் ஆய்வுகள் மூலமாக நாம் எந்த புரோட்டோ டிராவிடியன் மொழியிலிருந்தும் நமது தமிழை கற்றுக்கொள்ளவில்லை. மாறாக பல்வேறு இடங்களிலே அகழாய்வு செய்து கிடைத்த சான்றுகளின் அடிப்படையில் பார்க்கின்ற போது கிராஃபிட்டி மார்க்ஸ் என்று சொல்லக்கூடிய குறியீடுகளை முதலில் பயன்படுத்தி அதிலிருந்து எழுத்துக்களை தமிழர்களே உருவாக்கி கொண்டார்கள் என்பதை அண்மை கால அகழாய்வுகள் நமக்கு மெய்ப்பித்திருக்கின்றன. தமிழ்நாட்டிலே இதுவரை மேற்கொள்ளப்பட்ட அகழாய்வுகளில் எழுபத்தைந்து இடங்களில் கிடைக்கப்பட்ட அந்த சாம்பிள்ஸ் என்று சொல்லக்கூடிய கார்பன் டேட்டிங்க்கு அனுப்பி ஏஎம்எஸ் டேட்டிங் என்ற வகையிலே நாம் காலக்கணிப்பை பெற்றபோது எழுபத்தி ஐந்திலே நாற்பத்தி மூன்று சாம்பிள்கள் கிமு நானூறு அளவிலே அந்த இவையெல்லாம் நான் சொல்லுவதெல்லாம் ஓலைச்சுவடி ப பானை ஓட்டுகளில் இருந்த எழுத்து பொறிப்புகள் கொடுத்த சாம்பிள் சாம்பிள்ஸ். எனவே கிமு நானூறு முதல் கிமு அறுநூற்றி எண்பது வரை ஆன காலகட்டத்தில் தமிழர்கள் எழுத்துக்களை பயன்படுத்தியிருந்தார்கள். இது இதிலிருந்து தான் கமலஹாசன் அவர்கள் சொன்னது போல இந்த தமிழ் மொழியிலிருந்து தான் கன்னடமும் பிறந்தது, தெலுங்கும் பிறந்தது, நமது தோழர் பினராயி விஜயன் ஒத்துக்கொண்டது போல மலையாளமும் பிறந்தது. ஆனால் எழுத்து என்று பார்க்கின்ற போது தமிழ்நாட்டிலே தமிழர்கள் வர்க்க எழுத்தை பின்பற்றாமல் சிறு வெறும் குறைந்தபட்ச எழுத்துக்களிலேயே பல்வேறு ஒலிப்புகளை சொல்லக்கூடிய பக்குவத்தை பெற்றிருந்தார்கள். உதாரணமாக கா என்றால் நமக்கு ஒரு கா தான். பக்கம் என்று சொன்னாலும் சரி, தங்கம் என்று சொன்னாலும் சரி, அகம் என்று சொன்னாலும் சரி, அந்த எழுத்தினுடைய இடத்தை பொறுத்தளவு நம்முடைய குரல் வலை மாறிவிடுகிறது. ஆனால் வேற்று மொழிக்காரர்கள், அதாவது இன்று கர்நாடகம், ஆந்திரம் போன்றவர்கள் அவர்களுடைய எழுத்து வகையை பிராகிருத எழுத்து வகையிலிருந்து பெற்றுக்கொண்டதால், இன்னும் சொல்லப்போனால் பிராகிருதத்திற்கு பின்னால் வந்த சமஸ்கிருத வகையிலிருந்து எடுத்துக்கொண்டதால் அங்கே வர்க்க எழுத்துக்களை போட்டுக்கொண்டார்களே தவிர அவர்களுக்கு முதன் முதலாக மூல மொழியாக இருந்தது தமிழ்தான். சொல்லாராய்ச்சிகளில் நாம் ஈடுபட்டால் பல நூற்றுக்கணக்கான சொற்களை இது நாம் கன்னட மொழியிலும் தெலுங்கு மொழியிலும் அதிகபட்சமான சொற்களை மலையாள மொழியிலும் தமிழ் சொற்களை பார்க்க முடியும். எனவே தமிழ் மீதும் திராவிடம் என்ற சொல்லின் மீதும் ஒவ்வாமை கொள்ள கொள்பவர்கள் உண்மையான சான்றுகளை தேடிச் சென்று படித்தால் பார்த்தால் இந்த என்னுடைய கருத்தை ஏற்றுக்கொள்ளுவார்கள் என்று நான் நம்புகிறேன்.